ஆறாம் அறிவு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஐந்து அறிவு என்னது, ஐந்து சென்சேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, கண்ணால் பார்ப்பது, காதால் கேட்பது, மூக்கால் நுகர்வது, நாக்கால் சுவைப்பது, கையால் பரிசம். இதெல்லாம் தாண்டி ஒரு சென்சேஷன் இருக்குது. திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா நம்ம ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைக்கிறோம், அதுக்குள்ளே வந்துருச்சேன்னு அப்படின்னு ஃபீல் பண்ணுறோம். அப்போ இது என்னது ஆறாவது சென்சேஷன். நீங்கள் ஒரு இடத்துக்கு போகணுன்னு நினைக்கிறீங்க, அந்த இடத்துலேருந்தே திடீர்னு ஒரு ஃபோன் வந்து உங்கள் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகிடுது. அப்போ உங்களுக்கு பார்த்தா ஆ திடீர்னு அதிசயமாக இருக்குன்னு நினைக்க போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒருத்தர் பார்க்கணுன்னு நினைப்பீங்க, உங்கள் முன்னாடி வந்து நிற்பார். இதெல்லாம் என்ன காரணம்னா நம்மளுடைய ஆன்மாவின் ஒளி தான். ஸோ அந்த ஆன்மாவின் இந்த அற்புதமான விஷயம் எப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆறாவது அறிவு தான். இது எப்போ நமக்கு வந்து ரெகுலராக ப்ராக்டிஸ் ஆகுது அப்படின்னாக்கா, நீங்கள் நல்லா தியானம் பண்ணும்போது, மௌன விரதம் இருக்கும்போது, அதுக்கப்புறம் தனிமையில் உட்காந்து அப்படியே அப்படியே உங்களை சிந்திக்கும் போது, நிறைய வந்து பயிற்சிகள் செய்யும் போது, கண்ணுக்குண்டான பயிற்சிகள்லாம் செய்யும் போது உங்களுக்கு இது அற்புதமாக நடக்கும். உங்களுடைய ஆறாவது அறிவு நல்லா ஆக்டிவேட் ஆகும்.